உடல் நாங்கள் பத்திரிகை உடனே இருக்கும் அனைவருக்கு மாலை வளர்க்கும் அன்பர் எழிலுக்கும் செவர்த்த விமலுக்கும் புதிய தயார்ப்பு ரவிச்சந்திரும் திரைப்படத்துறை சார்பாக வணக்கம் நான் வந்து உதயகுமார் பக்கத்தில் உட்கார்ந்து நீங்கள் டைரக்டர் சங்க பிரசிடன் சொன்னேன் அண்ணன் கோவிக்கிறேன் ஏன்னா என்ன வேறு டைரக்டர் ஆகிட்டு நீயே சொல்லிக்கிறேன் அதனால் இயக்குநர் சங்க தலைவர் வந்து ஆதி உதயகுமார் உண்மையை வந்து இந்த செவில கலந்து ஒரு ரெண்டு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கி முன்னே வந்து எப்படி வந்து நாலாயிரம் எனக்கு வந்து காமெடி பார்க்கறது ரொம்ப பிடிக்கும் ஆனால் எடுக்கிறது வந்து அது உலகமாக டாச்சர் ரெண்டு கொண்டாட்டியில் பத்து கொண்டாட்டி வச்சீங்கன்னா எவ்வளோ டாச்சிலோ அவர்ட்ட ஆச்சு ஒவ்வொரு ஆக்கர்ஷன் பேசிட்டே இருக்கோம் குலநூல் சார்லே ஒரு மூணு பேர் ரெண்டு சேரில் சீனி சார் வந்து இன்னொரு அதுக்கே என்னால் வந்து பண்ணவே முடியாது ஒரு ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் அவர் சொன்ன சொல்லியும் நான் வந்து கிரைப்பில் எடுக்க கொஞ்சம் சும்மா சொன்னதை மட்டும் சொல்லியாட்டும் அதோடு நின்றுட்டேன் என் படத்தில் காமெடியே கிடையாது ஏன்னா அவங்க வச்சு எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம் ஏன்னா இப்போ ஆர்டிஸ்ட் இருக்கும்போது எல்லாருமே தங்களை வந்து பிரசென்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்க தாங்க அந்த அந்த சீனில் வந்து தங்களை வந்து காமிச்சி விரும்புவாங்க இல்லை வந்து அவங்க இல்லைன்னா காணாமல் போயிடுவாங்க அப்போ ஒவ்வொருத்தரும் போட்டி போடும்போது வந்து அந்த சீன் முடியவே முடியாது போய்டுன்னே இருக்கும்

ஏன்னா வித்யாசாகர் சார் வந்து ஒரு இசையமைப்பாளர் மட்டும் இல்லை நல்ல கவிஞர் அதாவது தமிழ் வார்த்தைகள தமிழ் இலக்கிய கவிஞர் வந்து வித்யாசாகர் அந்த எந்த வார்த்தையும் மாற்ற விட மாட்டார் ப்ளஸ் வந்து அதர் லாங்குவேஜஸ்லேருந்து வரும்போது அதை அலோவ் பண்ண மாட்டார் கவிஞர்கிட்ட வந்து அதை அலோவ் பண்ண மாட்டார் எப்படி வந்து இந்த டோல் டக்கா சாங் தெரியல அதோட எப்படி ஒத்து அப்போ அவர் மாறுறதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு இல்லை நம்ம எழுதி மாறிட்டார் உடனே வந்து ஒரு அஞ்சு வருஷம் கேப்பில்

உங்கள மாதத்துக்கு வந்து கஷ்டமாக இருந்திருக்கு அது அது சொல்ல மாதிரி வேணால் மிகச்சிறந்த நான் வந்து நான் நாலஞ்சு ஒரு இசைமைப்போல ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய இசைமைப்பாளரோடு ஒரு நண்பராக பழகியிருக்கேன் இளையராஜாவுக்கு பிறகு வந்து இசையை அதிகமாக நேசிக்கிற இசைமைப்பாளர் நீங்கள் வந்து அந்த வகையில் வந்து விட்டு கொடுக்காம அது வந்து அதுக்காக போராடுவீங்க மிகச்சிறந்த இசையை கொடுக்கறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க இது உண்மையாகவே இதில் வந்து மூணு சாப்பிட்டு பார்த்தா மூணு வந்து இப்போ வேற வேற ஜேந்தில் கொடுத்துருக்கீங்க

அதனால நீங்க அடுத்த படம் பண்ணும்போது ஒரு எட்டு இந்த படத்துல வந்து ஒரு பத்து டைரக்டர்களை வந்து நீங்க வந்து நடிக்க வச்சுக்கலாம் அது மாதிரி அடுத்த படம் பண்ணும்போது பத்து தயாரிப்பாளர்கள் நடிக்க வைக்கலாம் இருபதுக்கு வேலையா என்ன இப்போ படங்கள்ல வந்து என்னன்னா எழுதி படம் வந்து இந்த உங்க ஆர்மணி காமெடியை வந்து நான் ஒரு நூறு தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன் எப்படின்னா இப்போ தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் சண்டை வந்தது எப்படி சண்டை வந்து ரூம் வீட்டுக்கு வந்த வீட்டுல பசங்கள்லாம் பயப்படுவாங்க பயப்படுவாங்க சாப்பிடுவேன் அந்த யூடியூப்ல அந்த ஆர்கானிக் காப்பி போட்டு அப்படியே வரும்போது வந்து மாதிரி வரும்போது அது நான் வந்து அப்போ அந்த நூறு தடவை பார்த்தாலும் தமிழ் சினிமாவில் வந்து நான் பெருமைக்காக சொல்லலை திருவிளையாட எப்படி தருமி காமெடியோ அது மாதிரி வந்து தமிழ் சினிமாவில் வேலை அந்த ஆறு மணி காமெடி வந்து அதுக்கு ஈக்குவலான காமெடி நூறு தடவை இல்லை என்ன இன்னும் கூட நூறு தடவை பார்க்கறது அப்போ ஒரு கலை வந்து மனிதர்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு கருவியாக அமைதி இல்லையா அந்த வகையில் வந்து எழில் வந்து சிறந்த இயக்குனர் தன்னை மாற்றிக்கிட்டு மக்களுக்கு இப்போ எதாவது தேவைப்படுதோ அதை மிகச்சிறந்த தன்மையாக கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நண்பர் இயக்குனர் அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் பார்க்கும்போது இவங்க கேரக்டர் என்ன நான் வந்து பெரிய அழகாக நினைச்சிருப்பேன் ஆனா எழில் வந்து என்ன உள் உள் கேரக்டர் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிட அதுதான் டென்ஷன் வந்து டார்ச்சராக இருக்கும் பக்கத்துல உட்காந்துருக்கிறவங்க வந்து அவ்வளோ டார்ச்சராக இருக்கும் ஆனா பாக்குறவங்க காமெடியா இருக்கும் அதுல சம்பந்தப்படாம பாக்குறாங்கல்ல அவங்களுக்கு காமெடியா இருக்கும் அது மாதிரி வந்து கூட ஒர்க் பண்ணும்போது சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து டார்ச்சர் ரவிமரியா நம்ம ரெண்டு பேரும் நின்று வச்சுக்க போட்டோ எடுக்க கூட முடியாது இங்க ரவிமரியா வச்சுக்கிட்டே பாதி ஓட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க அந்த அதை வந்து கரெக்டா இது பண்ணி நான் சொன்னேன் ரவி லைஃப்ல உங்களுக்கு வந்து நீ எழுதிக்கு வந்து கோயில் கட்டி கொடுக்கணும் ஏன்னா

அது மட்டும் இல்லாமல் யாரோ சொன்னாங்க சாம்சோ இல்லை நண்பர் யாரோ சொன்னாங்க எழிலோட மிகச்சிற அந்த ஒரு சொன்னாங்க எல்லாரையுமே வந்து நம்ம இவரும் சொன்னார் கொள்ளைக்கு வந்து சொன்னார் அந்த படத்துலேருந்து இப்போ அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் எல்லாத்துலேயுமே வந்து தான் படம் பண்ணும்போது தன்னை நம்பி இருக்கிற கலைஞருக்கும் வந்து ஒரு நாள் கேரக்டராக இருந்தாலும் ரெண்டு நாள் கேரக்டாக இருந்தாலும் அவங்களை கூப்பிட்டு அதை அடிக்க வச்சு அவங்களுக்கு எதோ ஒரு வகையில் வந்து வாழ்வாதாரத்துக்கு பா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அந்த நல்ல மனசு இருக்குங்களா அதுதான் வந்து கூட ஒருத்த நல்ல கலைஞனாக இருக்கணும் இல்லை நல்ல மனிதனாக இருக்கணும் எழில் வந்து நல்ல மனிதன் நல்ல கலைஞர் அதனால தான் இருபத்தஞ்சி வருஷத்தை வாழ்ந்து கடந்த சிறந்த இயக்குநராக இருக்காரு அப்புறம் பார்க்கும்போது விமான பார்க்கும்போது சாஃப்டாக ஒரு இது மாதிரி வந்துட்டே இருப்பார் ஆனால் இதை பார்த்தா மாதிரி டான்ஸ் ஆடுக்கார இல்லை ஒரு அழகாக இருக்கும் இந்த படத்தில் வந்து நீங்கள் ரொம்ப அழகாக வந்து எப்படி கலகலுக்குலாம் பார்க்க ஒரு இதுவாக ரொம்ப இதுவாக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக தேசம் கையை பார்க்கும் அது மாதிரி இதை பார்க்கும் போது வந்து ஒரு படம் ஓடக்கூடிய ஒரு அந்த இது தெரியுது உள்ளுக்குள்ள ஒரு ஃபெட்டன் தெரியுது நிச்சயமாக இந்த படம் மிக சிறப்பாக ஓடும் நிறைய பேர் சொன்னாங்க யூடியூப்ல வந்து அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க நீங்கள் ரிவ்யூ பண்ண நிறுத்தங்கன்னா அப்புறம் படம் எடுக்கிறதுக்கு இருக்குன்னு சொன்னா நம்ம எவ்வளவு கோவப்படுமோ அதெல்லாம் நீ யூடியூபரை நல்லா எடுக்குன்னு சொன்னா போகப்படுறாங்க காலத்து ஒரு படத்தை இது நல்லா இல்லைன்னு சொன்னா தான் பார்க்கற ஆடியன்ஸ் ரெடியா இருக்கானு தவிர அந்த அவங்க விமர்சனத்தை படம் பார்க்க வந்து தயாரா இருக்காங்க பேசுற விஷயம் யூடியூபர் வந்து படம் பார்த்து இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு வந்து பிரைஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா அதை யாரும் ஓபன் பண்ணவே மாட்டாங்க அதனால அவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக்கு சில நேரங்கள்ல இப்படி வந்து ஒரு டேக்லை போட வேண்டியதாக தான் இருக்குது ஆனால் அப்படிதான் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு போட்டால் ஒரு நாளாவது அந்த படம் ஓடும் இது அந்த ஒரு நாள் நீங்க தள்ளி ஒரு ரெண்டு நாள் தள்ளி இப்போ வேற வந்து உங்களுக்கு வந்து எல்லா பவர் கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க எங்களை வேணாலும் விமர்சனம் பண்ணாங்க படத்தில் விமர்சனம் பண்ணக்கூடாது விமர்சனம் பண்ணலாம் அதுல சில சில தனிப்பட்ட கேரக்டரை வந்து அவங்க வந்து பாதிக்கிற மாதிரி வெறும் விமர்சனம் பண்ணலாம் படம் இந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லலாம் நீ நட அப்படி வந்திருக்க நீ அப்படி பேசுற அது வந்து அது பார்க்குற ஆடியன்ஸுக்கு அது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஆனால் அவங்க அந்த பவுண்டரி லைனை தாண்டி தான் அது விமர்சனம் சில விமர்சனம் அமைது பல விமர்சனம் வந்து நேர்மையாக இருக்கு இல்லை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு எல்லாருக்கும் உரிமை இருக்கு ஆனால் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைன்றது தான் எங்களோட வேண்டுகோள் அதனால தயவுசெய்து அது மாதிரி நீங்கள் பாதிக்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் படங்களை வந்து நீங்கள் நல்லா எழுதுங்க இல்லை உங்களுக்கு எது மாதிரி தோணுது அது மாதிரி எழுதுங்க ஆனால் தனிப்பட்ட உரையில் விமர்சனம் பண்ணுறதுக்கு இல்லையா அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையோ இல்லை வந்து வேறங்களில் அவங்க பேசுனதையோ அதை கொண்டு வந்து லிங்க் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணி அது விமர்சனமே ஒரு திரைப்படமாக பார்க்கக்கூடிய தன்மையில் இல்லாமல் இருக்குதுன்னா உங்கள் விமர்சனம் வந்து ஒரு வகையில் நல்லதாக இருக்கும் அந்த வகையில் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விமர்சனம் எழுதுங்க ஆனால் தனிப்பட்ட முறையில் பாதிக்கிற மாதிரி விமர்சனம் எழுதாதுங்கிறது தான் நான் திரைப்படத்தில் வைக்கோக்கிறேன் மற்றபடி ரொம்ப நேரம் ஆகிடுச்சு இரண்டு நேரம் விரும்பல எங்கள் அண்ணன் வேறு வந்து ரொம்ப டயர்டாக போயிருக்காங்க அதனால தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் தலைவரை நீங்க அடுத்து அழைக்கணும் இந்த திரைப்படம் மிக நிச்சயமா இது ஒரு வெற்றி படமா அமையும் ஜெயசிங்கராஜ் அட்டூ வந்து இயக்குனர் எழிலுக்கும் நண்பர் சகோதரர் விமலுக்கும் அது போல ரவிச்சந்திரன் தயாரிப்பாளருக்கும் இந்த படம் சிறந்த படம் அமையும் அவரோட மகன் வந்து அவருக்கு வந்து நீங்க பேசும்போது தமிழ்ல மலையாளத்துல தெலுங்குல பேசுவேன்னு நினைச்சிருக்கேன் அவங்களுக்கு நீங்க தமிழ் கத்து கொடுக்கும்போது உங்களுக்கு மலையாளமோ தெலுங்கு கற்றுக் குடிக்கலையா ரேங்க்ல வந்து கட்டுக்கொடுத்து நினைக்கிறேன் அந்த வகையில் நீங்கள் பார்த்துக்கு ரொம்ப ஜெயஜாட்டிக்காக இருக்கீங்க இதில் வந்து நீங்கள் இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணி எழுதிருந்தார் ப்ரொடியூசரோட பையன் நினச்சிருக்காரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அந்த வகையில் ஆல் தி பெஸ்ட்